Cook with Comali season 5 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னரா பிரியங்கா அவர்கள் வந்ததை பத்தி இப்போ இந்த சீசனோட ஒன் ஆஃப் the ஜட்ஜான மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் முதல் முறையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில டாப் ஹிட் ரியாலிட்டி ஷோல ஒண்ணுதான் குக் வித் கோமாளி. 4 சீசன் ரொம்ப சூப்பரா போன நிலையில இந்த சீசன் 5ல இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் நடக்காத பல மோசமான சண்டைகளும் பிரச்சனைகளும் நடந்துருச்சு. அதுலயும் கடைசியா நடந்த மணிமேகலை பிரியங்கா பிரச்சனை தான் பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. இது தொடர்ந்து இப்ப பிரியங்கா அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுல பல ரசிகர்களுக்கு கோவம் மட்டும்தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வழக்கம் போல ரிசல்ட்ஸ மாத்திட்டாங்க. பிரியங்கா டைட்டில் வின் பண்ண வாய்ப்பே இல்ல அப்படின்னு ஒரு கூட்டம் சமூக வலைத்தளங்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கனவுலையும் நான் நினைச்சதில்ல. ஸ்டார்டிங்ல பயத்தோட தான் இந்த நிகழ்ச்சிக்குள்ள வந்தேன். ஆனா போக போக எல்லாரும் என்ன ரொம்ப கம்ஃபர்ட் ஆக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி மூலியமா நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். ஒவ்வொரு எபிசோடும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி பிரியங்கா அவர்களுக்கு டைட்டில் வின் பண்ணதுக்கும் என்னோட விஷ சொல்லிக்கிறேன். வாய் இருக்குன்னு யாரு வேணா என்ன வேணா பேசலாம். ஆனா உண்மையில பிரியங்கா அவர்கள் லாஸ்ட் 10 டேஸா ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சுட்டாங்க. அதுக்கெல்லாம் ஒரு கிஃப்டா தான் கடவுள் அவங்கள டைட்டில் வின்னரா வர வச்சிருக்காரு. யாரும் உழைக்காம வெற்றி பெற முடியாது. பிரியங்கா அவங்களுக்கு யாரும் ஃபேவரட்டிசம் பண்ணி வின்னர் ஆக்கல. உண்மையா நல்லா சமைச்சு வின்னரா வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நான் சில தப்புகள் பண்ணிருப்பேன். ஆனா இனிமே அப்படி எதுவுமே நடக்காம பாத்துக்க ட்ரை பண்றேன். கடந்த 4 to 5 மாசமா இந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே இருந்துட்டு இனி இந்த நிகழ்ச்சியில இல்லன்றது ஏத்துக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மாதம்பட்டி ரங்கராஜ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.